நம்ம ஈரோட்டில் Ozotec electric vehicle dealer செங்கோடம்பாளையத்தில் இருக்கிற பிரைம் ஆட்டோமொபைல்ஸ் தாங்க வந்திருக்கோம். இங்கே ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் ஆகக்கூடிய Bheem electric bike, Filo Zen two electric scooter எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க.
என் பேர் செந்தில்குமார், ஈரோடு மாவட்டம் ஆட்டவன் என்பள்ளி வெள்ளி வலசம். பிளியோ எடுத்து மூணு வருஷம் ஆகுது. பரவாயில்லைங்க. என்னுடைய ஓட்டத்துக்கு நான் மார்க்கெட்டிங் டெய்லி வந்துக்கிட்டு இருக்கிறேன். டெய்லி சராசரி அறுபது கிலோமீட்டர் ஓட்டலாம். நான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஓட்டுறது நூற்றம்பது கூட ஓட்டலாம். நான் ஓட்டிட்டு டெய்லி அறுபது டு எழுபது கிலோ ஓட்டுறேன். கிலோமீட்டர் நல்லா கிடைக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு ஃப்ரீயாக இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு இந்த ஃப்ளியோ பெஸ்ட்டு. பீம்னு ஒரு வண்டி வந்திருக்கு. வெயிட் வைக்கிறதுக்குலாம் நல்லா இருக்குங்கிறக்கா அந்த வண்டி எடுக்கலாம்னு வந்திருக்கிறேன். அது பெஸ்ட்டாக தெரியுது. ஃப்ளியோ பொறுத்தளவுக்கு நான் பெஸ்ட்டுங்கிறேன். நானே ஒரு அறுபதுக்கு மேலே ஓட்டிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது பெஸ்ட்டு. சர்வீஸ் எல்லாம் காலையில் விட்டால் மத்தியானம் பன்னெண்டு ரெண்டு மணிக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. சர்வீஸ் பற்றி கவலை இல்லை. அதெல்லாம் கொண்டு வந்துட்டோம். நம்ம கிட்டேருந்து கூட வாங்கிட்டு போகலாம், இல்லைனாலும் வீட்டுக்கு போயிட்டு வரலாம்னு டவுட் இல்லை. எல்லாமே அவங்களே எல்லா பொருளும் பார்த்து எல்லாம் கட் பண்ணி அதெல்லாம் எந்த டவுட்டும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. ஆறு எடுத்தாலும் நான் அதுக்கு கேரண்டி கொடுக்குறேன். வருஷம் இருபதாயிரம் கேரண்டியாக ஓட்டலாம். நானே ஓட்டி இருக்கிறேன். நான் ஓட்டலாம், கேரண்டி உண்டு. இருபதுக்கு மேலே ஓட்டலாம். சார்ஜ் நான் நைட்டு ஃபுல்லாக போட்டுருவேன். நைட் போட்டுவிட்டா விடிய வரைக்கும் அது பாட்டுக்கு ஏறிக்கிட்டு இருக்கு. அது பாட்டுக்கு ஃபுல்லானா ஆஃப் ஆயிரும். அது இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. சார்ஜ் பொறுத்த அளவுக்கு ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நான் ஸ்கூட்டர் மாடல் தான் எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வண்டி வெயிட் வைக்கிறதுக்கெல்லாம் பெஸ்ட்டாக தெரியறதுக்கா அந்த வண்டி எடுக்கலாம். காடு மேலாம் ஓட்டுற பெஸ்ட்டுங்கிறக்காக வந்திருக்கிறேன். இந்த வண்டி எடுத்து ஓட்டலாம்னு இது எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது.
நாங்கள் மொடக்குறிச்சியில் இருக்கிறேங்க. நாங்கள் விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஒரு எட்டு வருஷமாக முருங்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நாங்கள் ஈரோடு, கோயம்புத்தூர்லாம் மார்க்கெட்டுக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ரெகுலராக வந்து எங்களுக்கு வண்டி யூசேஜ் வந்து அதிகமாக இருக்குங்க. எங்களுக்கு வாகனம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பைக் வச்சுருக்கிறேங்க. பெட்ரோல் காஸ்ட்டே இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் பெட்ரோலே அடிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு மாற்று வழி என்னென்னு யோசிக்கும் போது சரி இவி வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம கார்த்தி என்ன சொன்னாங்க, சரி ஃப்ளியோ இருக்குது, நல்லா மைலேஜுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வண்டி எடுத்தேங்க. அப்புறம் மறுபடியும் மூணு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் இன்னொரு வண்டி எடுத்தேங்க. மறுபடியும் திருப்பி இன்னொரு ஆறு மாதத்தில் திருப்பி மூணாவது ஒரு வண்டி எடுத்தேங்க. அடுத்து பீம் ஒன்று லான்ச் பண்ணாங்க. அப்புறம் எங்களுக்கு பீம் வந்ததுலேருந்து ரொம்ப எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் கிடைக்குதுங்க. இதுங்க இப்போ வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோ வந்து சர்வசாதாரணமாக இழுக்குதுங்க. ஆனால் நானே நூற்றி பத்து கிலோ இருக்கிறேன். ஒரு நாலு சிமெண்ட் மூட்டை வச்சா கூட வந்து தாராளமாக வந்து வண்டி எந்த டவுனும் இல்லாமல் ஓட்டுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. கால் வைக்கிறதுக்கு மூட்டை வச்சாலும் வந்து ஓட்டுறதுக்கு வந்து டிரைவிங் ஸ்மூத்தாக இருக்குங்க. நல்லா சஸ்பென்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. வைப்ரேஷன் அதிகமாக இல்லைங்க. சர்வீஸ் நல்லா இருக்கிறனால தான் திருப்பி வந்து கன்டினியூட்டியாக வந்து வண்டி வாங்கிட்டே இருக்கிறோம். எந்த ஒரு ஃபால்ட்னாலும் சின்ன ஃபால்ட்னாலும் சொல்லிட்டா உடனே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி அப்போயே வந்து அதுக்கு என்ன ரெமடிங்கிறத அப்போயே ஃபோன்லேயே சொல்லிடுறாங்க.
ஓகே. ஆல்ரெடி நீங்கள் நம்ம ஓசோடெக்கோட ஃப்ளீயோ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. பீம் எடுக்கிறதோட பீமில் என்ன ப்ளஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆனால் அதில் மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா பீம் எடுத்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பூராமே ஸ்டீல் பாடிங்க. எந்த இடத்துக்கும் வந்து பிளாஸ்டிக்குங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி பம்பர் கொடுத்துருக்காங்க. சேக்கப்சர் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. டெய்லி ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் ஓட்டிடுறேங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க.
மாதம் நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஐயாயிரம் கிலோமீட்டர் ரன் பண்ணிடுறேங்க. Daily one fifty kilometre reach ஆயிடுதுங்க கம்பல்சரி. எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இப்போ பெட்ரோலே பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சமாகும் போது மாதம் அறுபதாயிரம் ரூபாய் ஆச்சுங்க. சர்வசாதாரணமாக அறுபதாயிரம் ரூபாய்ங்கிறது இன்னைக்கு சின்ன காசு இல்லை. அந்த பெட்ரோல் காசு மிச்சமானாவே வேற என்ன இருக்குங்க? வண்டிக்கு செலவு பண்ணுற காசு மிச்சம் பண்ணாவே போதுமானதாக இருக்குங்க.
ஆ கரெக்ட்.
அதுக்காக தான் இங்கே ஒன்றுக்கு நாலு வண்டியை எடுத்து வச்சிருக்கிறேங்க.
நத்தக்காட்டுப்பாளையங்க, புங்கமாடி கிராமம். நான் வந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக பால் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இப்போ இருபத்தி மூணாவது வருஷம் ஆகுது. நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து பெரிய வண்டி சுசுக்கி வண்டி வச்சு பால் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இல்லைன்ட்டு எக்ஸல் சூப்பர் வாங்கி பண்ணிகிட்டு இருந்தேங்க. இப்போது சமீபமாக வந்து பீம் வண்டி வந்து எலக்ட்ரிக் வண்டி வந்ததுனால இப்போ எலக்ட்ரிக் வண்டி எடுத்து பண்ணிட்டு இருக்கிறேங்க.
அளவுக்கு இருக்கு.
லக்கேஜ் வந்து உங்களுக்கு எக்ஸல் சூப்பரில் வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்குங்க. லோடேஜ் இது வந்து லோடு வந்து அதிகமாக தாங்குதுங்க.
எடுத்து
தோராயமாக ஒரு நூறு நூற்றி பத்து லிட்டர் ஏற்றுங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வீடு சப்ளை பண்ணுறேங்க.
உங்களுக்கு எவ்வளவு பணம் மிச்சமாயிருக்கும்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
மிச்சம் வந்துங்க எனக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா வந்து எக்ஸல் சூப்பருக்கு ஒரு நாளைக்கு பெட்ரோல் செலவுங்க. ஒரு பர் டே சார்ஜ் போகிறதுக்கு ஒரு நாலரை மணி நேரம் ஆகுது.
நாலரை மணி நேரத்துல சார்ஜ்.
ஃபுல்லாக டவுன் ஆகிட்டு நாலரை மணி நேரத்தில் சார்ஜ் ஆயிடும்.
எவ்வளவு கிலோமீட்டர் போகுதுங்க?
தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் போச்சு. உங்களுக்கு லக்கேஜுக்கு வந்து நல்லா லோடு வந்து வைக்கிறதுக்கு அருமையான வண்டிங்க.
பீம் எலக்ட்ரிக் பைக்கோட சிறப்பம்சங்கள் என்னன்னா, மேட் இன் tamil nadu, நம்ம கோயம்புத்தூர் தயாரிப்புங்க. பீம் வண்டி கேஸ் சிலிண்டர் லோடு வைக்க விவசாய பயன்பாட்டுக்குன்னு யாருக்கு எப்படி வேணுமோ அப்படி ஆல்டரும் செஞ்சுக்கலாங்க. முந்நூறு கிலோ வரைக்கும் வெயிட் வைக்கலாமாங்க. Full and full metal body தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ கமர்ஷியல் பர்பஸ்க்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. மெயினாக இதில் ஃபைவ் இயர்ஸ் சேஃப்டி டெக்னாலஜி இருக்கக்கூடிய எல்எஃப்பி பேட்டரி பயன்படுத்துகிறாங்க. ஓவர் நைட் சார்ஜ் போட்டால் பேட்டரி ஃபுல்லானதும் அதுவே கட் ஆஃப் ஆயிரும். ஒரு தடவை சார்ஜ் பண்ணினா லோடு ஏற்றுறதை பொறுத்து தொண்ணூறு கிலோமீட்டர்லேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்குங்க. ஸ்பீடு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் போகுங்க. டிஜிட்டல் ஸ்பீடாமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதில் ரெக்கமெண்டட் ட்ராவல் ரேஞ்ச் ஆப்ஷன் இருக்குதுங்க. இவ்வளோ கிலோமீட்டருக்கு டிரைவ் பண்ண முடியுங்கிறது டிஸ்பிளே ஆகுங்க. ரொம்ப முக்கியமாக ஸ்பேர்ஸுக்கு அலைய வேண்டிய சிரமமே இல்லைங்க. லோக்கல்லேயே அவைலபிளாக இருக்குங்க. பேசிக் ப்ரைஸ் தொண்ணூறாயிரத்துலேருந்து ஒன்று முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குங்க. பேட்டரி மைலேஜுக்கு தேவையான அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் மாறுன்னு சொல்கிறாங்க. இங்கேயே சர்வீஸ் சென்டர் இருக்கிறதுனால சர்வீஸ் சப்போர்ட் கிடைக்குங்க. தேவையான பார்ட்ஸும் இருக்குங்க. இன்னமும் பெட்ரோல் வண்டியை லோடு ஏற்றுறதுக்கு பயன்படுத்துகிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க.